ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே Bethesda Jeba Aikkiyathin சார்பாக அன்போடு வாழ்த்துவதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு நல்ல ஜெபிக்கிற ஊழியத்தை ஆண்டவர் கிருபையினால் கொடுத்திருக்கிறார். உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் எந்த நேரத்திலும் நீங்கள் உங்கள் காரியங்களுக்காக ஜெபிக்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். நாம் இணைந்து ஜெபிப்போம். கர்த்தர் மகிமையானவைகளை செய்து வருகிறார். அவர் ஜெபத்தை கேட்கிற தேவன் மாத்திரமல்ல, ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவனுமாய் இருக்கிறார். எனவே உங்கள் காரியங்களை தைரியமாய் நீங்கள் சொல்லலாம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் என்பதை உங்களிடத்தில் அன்போடு தெரிவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 54வது அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் வாக்கு கொடுக்கிறது. ஆம், நம்ம மலை போல நம்பி இருந்தவர்கள் ஒருவேளை நம்மை விட்டு விலகி போகலாம். பர்வதங்கள் போல நமக்கு பாதுகாப்பாய் இருந்தவர்கள் நம்மை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவனுடைய கர்த்தர் சொல்லுகிறார், என் கிருபை உன்னை விட்டு விலகாது. ஆம், இன்றைக்கு ஒரு மனிதன் உலகத்தில் வாழ வேண்டுமென்றால் அவருடைய கிருபை மிக மிக அவசியமானது. தாவீதுக்கென்று ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுத்தார். தாவீது, என் கிருபையை உன்னை விட்டு விலக்கவே மாட்டேன் என்று சொன்னார். தாவீதுக்கு அருளின அந்த நிச்சயமான கிருபைகளை அவர் நமக்கும் தந்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவருடைய கிருபைதான் நாம் ஜீவனோடு இருப்பதற்கு காரணம். அது மாத்திரமல்ல, அவருடைய கிருபைதான் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷிக்கிறது. அவருடைய கிருபைதான் நம்முடைய போக்கிலும் வரத்திலும் நம்மை பாதுகாக்கிறது. அவருடைய கிருபைதான் அவருடைய கரத்திலிருந்து நாம் நன்மையை பெற்று இந்த உலகத்தில் வாழுவதற்கு ஏதுவாய் காணப்படுகிறது. அவருடைய கிருபை இல்லாமல் இந்த உலகத்தில் நம்மால் வாழ முடியாது. அதிலும் முக்கியமாய் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு, ஆண்டவரை நம்பியிருக்கிற பிள்ளைகளுக்கு அவருடைய கிருபை இல்லாமல் வாழ தெரியாது. ஏன்னா அவருடைய கிருபை அவ்வளவு மேலானது.
தாவீது சொல்லுகிறார், ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபை எவ்வளவு மேலானது ஆண்டவரே. ஆம், அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் நம்மை ஆச்சரியமாய் வழி நடத்தும். உங்களுக்குள்ள இருக்கிற அவருடைய கிருபை ஒரு நாள் உங்களை விட்டு விலகாது என்பதை நீங்க தெளிவாய் புரிந்து கொள்ளுங்கள். அந்த கிருபை உங்களுடைய தேவைகளை சந்திக்கும். உங்களுக்காய் ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளின் தேவைகளை சந்திக்கிற கிருபை பரத்திலிருந்து இறங்கி வரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. அந்த கிருபை பிள்ளைகளின் காரியங்களை ஜெயமாய் முடிய பண்ணட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.